கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதைப் போல வீரர்கள் களத்தில் நிற்கிறாங்க. சிறப்பான ஆடுகளம், செம சிறப்பு. சென்னிமலை ரன்னிங் போயிருக்காங்க. சென்னிமலை டீம் KHSS அப்படிங்கிற டீமிலிருந்து சிறந்த ஆட்ட நாயகர்கள் அவங்களுடைய திறமைகளை காமிச்சிட்ருக்காங்க. கபடி போட்டி சிறப்பாக வெள்ளாங்கோயிலில் விளையாடிட்டுருக்காங்க. மாநிலம் தழுவிய இரண்டாம் ஆண்டு கபடி திருவிழா பாரதியார் ஸ்போர்ட்ஸ் TTKC club நடத்தும் மாநிலம் தழுவிய கபடி திருவிழா சிறப்பாக ஆடிட்டுருக்காங்க சென்னிமலை டீமு.
அறிவிப்பிலே சிறிது மாற்றம். இதனைத் தொடர்ந்து தம்பி சிட்டுக்குருவி கவுந்தப்பாடி அணித்தலைவர் விழா மணிக்கிறோம். சிட்டுக்குருவி கவுந்தப்பாடி அணியிலிருந்து அணியின் தலைவரோ அல்லது விளையாட்டு வீரர் ஏதாவது ஒருவர் விழா மணிக்கு ஏறும். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நட்புக்கான போட்டியில் ஓமலூர் அணியினர் 14 வெற்றி புள்ளிகளையும் சென்னிமலை அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் பெற்று விளையாடிக் கொண்டுள்ளனர்.
Raider Omalur team, raider Omalur team.
வேண்டிய அணிகள் சிட்டுக்குருவி கவுந்தப்பாடி, அதனை எதிர்த்து PTR brothers வெள்ளி திருப்பூர்.
2 புள்ளிகள்.
அழகான 4 வெற்றி புள்ளிகளை பெற்ற ஓமலூர் அணியினர். அதன் எண்ணிக்கை
ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் வெள்ளாங்கோயில் கிராமத்தில் நடந்து கொண்டிருக்கிற மாபெரும் கபடி திருவிழா. பாரதியார் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் மாபெரும் கபடி திருவிழா. வீரர்கள் களத்தில் சிறப்பாக ஆடிட்டு இருக்காங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சென்னிமலை டீம் நிரூபிச்சிட்டு இருக்காங்க.
கொண்டுள்ளனர். இவ்வாட்டத்தை தொடர்ந்து ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் சிட்டுக்குருவி கவுந்தப்பாடி, அதனை எதிர்த்து VTR brothers Vellithiruppur.
வாங்க மறந்துட்டேன், காலையில் பார்த்துக்கோங்க.
PSC Bhagavathi sports Savadipalayam. தம்பி எல்லாம் உடனடியாக ஆடுகளத்துக்கு வாங்க, போட்டோ எடுக்கணும். சென்னிமலை அணியினர் 18 வெற்றி புள்ளிகள் பெற்று விளையாடிக் கொண்டுள்ளனர். இறுதி 5 நிமிடம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு இறுதி 5 நிமிடம். இவ்வாட்டத்தை தொடர்ந்து களமிறங்க வேண்டிய அணிகள் சிட்டுக்குருவி கவுந்தப்பாடி, அதனை எதிர்த்து VTR பிரதர்ஸ் வெள்ளித்திருப்பூர்.
கடைசி 5 நிமிஷம். அந்த பையன் உட்காந்துருக்கான்ல, இங்க பாருங்க, வெள்ளை கலர் ஷர்ட் போட்டிருக்கான்ல, அவங்ககிட்ட கேளு கோகுல் எங்கன்னு. உன் கூட தானே வந்தேன். அங்கதான் இருக்கான் பாரு. எங்க இருக்கிறான் அவன்? அங்கெல்லாம் இல்ல, தொலாவிட்டு இருந்துச்சு. அங்க உட்காந்துருக்கானா?
3 புள்ளிகள் சென்னிமலை டீமுக்கு 3 புள்ளிகள். 3 3 5 5 இங்க பாருங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிறத நிரூபிச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம சென்னிமலை டீம்.
பார்த்தா முதல்ல சின்ன பசங்களா இருக்காங்க, இவங்க எங்கே வெளில போகிறாங்கன்னு நினச்சோம். அவங்க தான் பட்டை கிளப்புறாங்கப்பா. நீங்கள் பார்த்துட்டு
இறுதி 4 நிமிடம். இரண்டு தலைவர் கவனத்திற்கு இறுதி 4 நிமிடம். சென்னிமலை அணியினர் 20,
ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஓமலூர் 27, சென்னிமலை 23.
ஓமலூர் டீம் களத்தில். பக்கு பக்கு தொட்டுட்டான். ஒரு வெற்றி புள்ளி சென்னிமலை டீமுக்கு, ஒரு வெற்றி புள்ளி. இந்த
ஹலோ, நாங்களா? நான் இங்கே தான் இருக்கேம்மா. கபடி மேட்ச் பார்க்கலையே. ஆ இருங்க சொல்கிறேன்.
இறுதி ஒரு நிமிடம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு இறுதி ஒரு நிமிடம். இவ்வாட்டத்தை தொடர்ந்து களமிறங்க வேண்டிய அணிகள் சிட்டுக்குருவி கவுந்தப்பாடி, அதனை எதிர்த்த VTR brothers Vellithiruppur.
இல்லை, கேம் மட்டும்தான்.
சென்னிமலை அணியினர் 27, ஓமலூர் அணியினர் 30, 3 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில்.
டைம் அப். முடிஞ்சுச்சு, அவ்வளோதானா?
இந்த அடுத்த டீம் வருது.